வணக்கங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்களோட நேம், நம்மளோட இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரன். நம்மளோட கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா vignesh panel sheet. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் இருக்குது, வாக்கபிள் டிஸ்டன்ஸில். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமரோட சைட்டில் தான் இருக்கோம். இந்த கஸ்டமரோட சைட் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுக்கு அருகாமையில் இருக்க கிலாப்பாளையங்கிற வில்லேஜில் இருக்குது. இங்கே வந்து நம்ம கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேர் வந்து மோகன், திரு மோகன். அவங்க வந்து ஒரு மூணு நாலு வருஷமாக கோழி வளர்த்திட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஓப்பனாக வளர்த்திட்டு சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்ட்டிஷனாக பண்ணி மூணு ரகமாக பிரித்து பிரித்து அந்த மாதிரி கோழி பண்ண போட்டு கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருந்தார். இப்போ அதில் வந்து நம்ம பேனல் ஷீட்டை பற்றி கேள்விப்பட்டு நம்மகிட்ட வந்தார், நம்மகிட்ட அப்ரோச் பண்ணார். நம்ம எப்படி போகலாங்கிற ஐடியா கொடுத்தோம். அது இல்லாமல் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய தகரெல்லாம் இருந்தது. அதனால் ஃபஸ்ட்டு அவங்க வந்து சின்னதாக சின்னதாக பார்ட்டிஷனாக பிரித்து இந்த மாதிரி மூணு பார்ட்டிஷனாக பிரித்து சின்ன சின்னதாக ஒரு குடில் மாதிரி போட்டு ஒவ்வொரு பார்ட்டிஷனாக ஒவ்வொரு டைப் ஆஃப் நம்ம கோழி வளர்த்தலாம் அப்படிங்கிற முடிவு பண்ணி அதுக்கு வந்து கீத்து மேய்ஞ்சி அதுக்கு மேலே தகரம் போட்டது. நம்ம சாம்பிளுக்காக வந்து நம்ம புதுசாக போகிறதுனால ஃபஸ்ட்டு பேனல் ஷீட் போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஷீட்டுமே பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஷீட்டில் தகர ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே துருப்பேறி இருக்கும். நம்ம பேனல் ஷீட்டில் பார்க்கும்போது பாருங்கள் போட்டது எப்படி இருக்கோ அதே மாதிரி புத்தம் புதுசாக இருக்குது. அதே மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கம்பி கம்பி வேலி சுற்றி எந்த ஒரு பூச்சி புழு உள்ளே வராமல் இருக்க, ஏன்னா இங்கே வந்து கீரி தொல்லை பாம்பு தொல்லைலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அதெல்லாம் எப்படி அரெஸ்ட் பண்ணலான்னு பார்த்து நம்மளே ஐடியா பண்ணி மூணு வருஷத்துக்கு முன்னாடி கம்பி வேலி சுற்றி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம பண்ணது நம்ம இப்படி தான். இந்த மாதிரி அதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிவிசி பட்டிலாம் நம்ம யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம், நீட்டாக பண்ணியிருக்கோம். இது வரைக்குமே எந்த டேமேஜுமே இல்லை, நீட்டாக இருக்குது. ஒரு பூச்சி புழு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
அதெல்லாம் நீங்கள் எப்படி அடிச்சிங்களோ என்ன ஆகுது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இதே இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இப்போ புதுசாக பண்ணையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுலேயே நம்ம புதுசாக ஒரு டெக்னிக் கொண்டாந்துருக்கோம். ஒரு கலை பைப் சேனல் கொண்டாந்துருக்கோம். அதுவும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே, உங்கள் கோழி வளர்ப்புக்கு வந்து நீங்கள் ஃபென்சிங் போட்டிருக்கீங்க. அந்த ஃபென்சிங் அடியில் வந்து இந்த பாம்பு கீரி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பேனல் ஷீட் வந்து போட்டு பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எப்படி கரெக்டாக வந்து கிளியாமல் பயன்படுத்தணும், அதில் வந்து அது பட்டி வச்சு ஒரு மெத்தட்லாம் சொல்லியிருந்தீங்களே, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ கண்டிப்பாக சொல்லலாங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஒன்னேகால் இன்ச் பட்டின்னு சொல்லுவோம். அதாவது வந்து இது பிவிசியில் வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு செயின் லிங்க், அதாவது டைமண்ட் செயின் லிங்க் போட்டிருந்தீங்கன்னா அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி விட்டு எடுத்துக்கிட்டோம்னா மேலே ஒரு சப்போர்ட்டு, கீழே ஒரு சப்போர்ட்டு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அரை அடி மண்ணை எடுத்துகிட்டு உள்ளே பதிச்சிருவோம். அப்போ அது ஒரு சப்போர்ட் ஆயிரும். பண்ணிவிட்டு நம்ம ஒன்றரை அடிக்கு ஒரு ஸ்க்ரூ மட்டும் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம எவ்வளோ காற்று அடித்தாலும் இது எதுவுமே ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் அந்த ஆப்போசிட் சைடில் வந்து மண் வந்து அரை அடி வந்து போட்டதை வந்து பதிச்சு வச்சுறீங்கல்ல, அது வந்து ஏதாவது இத்து போடுறது அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வராது இல்லையா?
ஆமாம் ஆமாம். இல்லை அந்த மாதிரி எதுவுமே இத்து போகாது உங்களுக்கு.
அதெல்லாம் இல்லை, இப்போ பார்க்குறீங்களா?
அந்த மாதிரி இத்து போனால்தான், அந்த மாதிரி இத்து போச்சுனா தான் அதுக்காக தான் அந்த பத்து வருஷம் வாரண்டின்னு கொடுக்குறோம். நீங்கள் வந்து பத்து வருஷம் நீங்கள் அப்படியே மண்ணுக்குள்ளே இருந்தாலும் பத்து வருஷம் நீங்கள் கழிச்சு எடுத்தீங்கனாலும் அது அப்படியே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகேங்க. அந்த ஃபென்சிங் அந்த புது மாடல் இருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பாக பார்க்கலாண்ணா. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த சேனல் இதுதாங்கண்ணா. இது வந்து ஒரு கலை டைப் ஆஃப் சேனல். இது வந்து நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா வரும். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழேகால் அடி வரும்னு வச்சுக்கோங்களேன். இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்டட் ஃபென்சிங் மூணுக்கு மூணுன்னு சொல்லி இது வந்து டுவெல் கேஜி டாடா ஸ்டீல் அந்த கம்பெனிலேருந்து இது பண்ணியிருக்கோம். அடுத்து இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் கேஜி, அதாவது இது யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது சப்போர்ட்டுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். கீழே நம்ம போட்டு இங்கே கட்டுறதுக்காசரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி கேஜியில் நம்ம கட்டுக்கம்பி போட்டு முறுக்கியிருக்கோம். இதுக்கு ஒரு சப்போர்ட் என்ன கொடுத்துருக்கோம்னா நாலஞ்சு பைப்பு பிவிசி பைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி உள்ளே வந்து சிமெண்ட் கலவை போட்டு இதுக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அடிஷ்னலாக இன்னும் எக்ஸ்டெண்டாக நம்ம சப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் இது ரொம்ப சீப்பாக இருக்குது, அதனால் இந்த மாதிரி சப்போர்ட் நம்ம கொடுத்துருக்கோம். லென்த்துக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், இந்த தளவுலேருந்து அந்த தளவு வரைக்குமே ஃபுல்லாகவே நெட்டுக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். அதனால் இதோட வந்து ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ காற்று அடித்தாலும் பிடிச்சாலும் இது வந்து நம்மளுக்கு எந்த ஒரு அஃபெக்ட் ஆகாது. இப்போ நாங்கள் அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம அங்கே ஆல்ரெடி பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, பேனல் ஷீட்டு போட்டு வெளியே ஓரத்தில் எப்படி பண்ணியிருக்கோமோ சேம் அதே கான்செப்டை இங்கே கொண்டாந்து இங்கே இது இன்க்ளூட் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் மண்ணெல்லாம் அடைச்சிட்டு இது கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு
இது ஒரு நாலு அடி சீட்டை வாங்கி நாலு அடி சீட்டை இந்த சைடு பண்ணிட்டோம்னா உள்ளே பாம்பு பூச்சி கீரி கீரி எதுவும் வராதுன்னு வச்சுங்களேன். இப்போ அது சீட்டும் வலிக்கிறோம், எது ஏறினாலும் வலிக்கிறோம். ஒரு நாலு அடி இந்த சைட்டு கொண்டு வந்துட்டோம்னா எதுவும் உள்ளே வராது.
ஓகே
நாங்கள் ச மண் மண்ணை மட்டும் லெவல் பண்ணிவிட்டு நாங்கள் சேம் அதே செட்டப்பை இங்கே காப்பி பண்ண போகிறோம்.
ஓகே. இந்த சேனலும் வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்களா?
ஆமாம், இந்த சேனல் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சேனலோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா வரும். நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் இதே மாதிரி சும்மா சிம்பிளாக நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் நீட்டாக இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பற்றி சந்தேகம் இருந்தது இல்லை இதை நம்ம நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம எங்களுக்கு தொடர்பு கொண்டாலும் நாங்கள் உங்களுக்கு லொக்கேஷன் சொல்கிறோம். இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாப்பாளையங்கிற ஒரு ஊரில் இருக்குது. திரு மோகன் அவர்களோட கோழி பண்ணையில் ஒரு புதுசாக அமைச்சிருக்காங்க நம்மளோட ஐடியா கொடுத்து. நீங்கள் எங்கே எப்போலாம் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் நேரடியாகவே.